வாதாபி கோட்டையை சுற்றியும் நாட்புறமும் சூழ்ந்திருந்த பல்லவ வீரருடைய அவர் யாரையோ எதையோ எதிர்பார்த்து கொண்டிருந்ததா? வாதாபி கொள்ளையில் உங்களுக்கு பங்கு இல்லாமல் போய்விடும். வெளியில யாரோ ஓடி வர சத்தம் கேட்டுச்சு. போன காரியத்தில் வெற்றி அடைந்தாயா இல்லையா? சக்கரவர்த்தி கிட்ட சேனாதிபதி சொன்ன மாதிரியே அன்னைக்கு சூரியன் அஸ்தமித்த ஒரு முகூர்த்த நேரத்துக்கெல்லாம் யுத்த பேரிகை முழங்குச்சு. வாதாபி கோட்டையை சுற்றியும் நாட்புறமும் சூழ்ந்திருந்த பல்லவ வீரருடைய மகா சைனியம் இடம்பெயர்ந்து கோட்டை மதில நோக்கி முன்னேற தொடங்குச்சு. காத்துல அசைந்தாடுற கொடிகளாகிய அலைகளோடு கூடிய அந்த சேனா சமுத்திரமானது வாதாபி கோட்டையை மூழ்க அடிக்கிற நோக்கத்தோடு பொங்கி முன்னேறுவது போல காணப்பட்டுச்சு. பல்லவ சைனியத்துடைய யானைப்படை 4 கோட்டை வாசல்களையும் நோக்கி சென்ற காட்சியானது கருங்குன்றுகள் இடம்பெயர்ந்து செல்லும் காட்சியை ஒத்திருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்துக்காகவே வெகுநாளா பயிற்சி பெற்று காத்து கொண்டிருந்த பிரம்மாண்டமான யானைகள் துதிக்கைகள்ல இரும்பு உலக்கைகளையும் வைரம் பாய்ந்த மரத்தூண்களையும் தூக்கி கொண்டு அசைந்து அசைந்து சென்றப்ப பூமி அதிர்ந்துச்சு. புழுதி படலங்கள் கிளம்பி வானத்தை மறைச்சுது. 1,00,000 வீரர்களும் 10,000 யானைகளும் சேர்ந்தாற்போல இடம்பெயர்ந்து சென்றதுனால ஏற்பட்ட ஓசை சண்டமாருதம் அடிக்கிறப்ப மகா சமுத்திரத்துல உண்டாகிற பெரும் கோஷத்தை ஒத்திருந்துச்சு. சற்று நேரம் வரையில அவ்வளவு சைனியமும் இருட்டிலேயே இடம்பெயர்ந்து போச்சு. திடீர்னு இங்கொன்று அங்கொன்றுமா தீவர்த்திகளும் தீ பந்தங்களும் தோன்ற தொடங்குச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவை 10, 100, 1000, 10,000 அப்படிங்கிற கணக்குல எரிய தொடங்குச்சு. அந்த தீவர்த்திகளிலும் தீ பந்தங்களிலும் எழுந்த புகையானது நாட்புறமும் பரவி சூழ்ந்து ஒரு பயங்கரமான மாயலோக காட்சியை கொடுத்துச்சு. சேனாதிபதி பரஞ்சோதி தமது கூடாரத்துக்கு வெளியில நாட்புறமும் பார்த்து கொண்டிருந்தார். அவரு அமைதியின்றி அங்கேயும் இங்கேயும் நடந்ததையும் கத்தியினால பூமியை கீறி கோலம் போட்டதையும் பார்த்தா அவர் யாரையோ எதையோ எதிர்பார்த்து கொண்டிருந்ததா தோன்றுச்சு. அப்ப சடையனும் இன்னும் 4 பேரும் வாதாபி கோட்டை வாசலில் இருந்த கணபதியை தூக்கி கொண்டு வந்து சேர்ந்தாங்க. விக்கிரகத்தை கூடாரத்துக்குள்ள கொண்டு போய் வைக்கும்படி பரஞ்சோதி கட்டளையிட்டாரு. அவங்களுக்கு பின்னாடியே பரஞ்சோதியும் உள்ள போய் சடையனை பார்த்து, அப்பனே, நீயும் உன்னுடைய ஆட்களும் இங்கேயே இருந்து இந்த கணபதிராயனை பத்திரமாய் பாதுகாக்க வேணும். என்னுடைய மனோரதம் நிறைவேறினால் சிவகாமி தேவிக்கு எந்தவித தீங்கும் நேரிடாமல் வாதாபி கோட்டைக்குள்ளே இருந்து பத்திரமாக கொண்டு சேர்த்தேனேயானால் இந்த விநாயக பெருமானை என்னுடைய கிராமத்துக்கு கொண்டு போய் கோவில் கட்டி வைத்து தினமும் 3 வேளை பூஜை செய்விப்பதாக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். மறுபடியும் அவரு, சடையப்பா, இங்கே இருந்து நீங்கள் இந்த விக்கிரகத்தை காத்து கொண்டிருப்பதனால் வாதாபி கொள்ளையில் உங்களுக்கு பங்கு இல்லாமல் போய்விடும். அதற்கு நான் ஈடு செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
சுவாமி, ஆக்ஞை எப்படியோ அப்படியே நடந்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னான் சடையப்பன். சேனாதிபதி பரஞ்சோதி அதுக்கப்புறமா கணபதியுடைய விக்கிரகத்தை நோக்கி கைகூப்பி கொண்டு கண்களை மூடிய வண்ணம் சிறிது நேரம் பிரார்த்தனை செய்தார். அதே சமயத்துல வெளியில யாரோ ஓடி வர சத்தம் கேட்டுச்சு. அடுத்த கணம் சத்ருக்கணன் தலைவெறி கோலமா உள்ள ஓடி வந்தான். அவனோட முகம் பேயடித்தவன் முகம் போல இருந்துச்சு. பரஞ்சோதி அவனை திரும்பி பார்த்து, சத்ருக்கனா, இது என்ன கோலம்? ஏன் இப்படி பீதி கொண்டவனைப் போல் இருக்கிறாய்? ஏதாவது பெரிய ஆபத்து நேர்ந்ததா? போன காரியத்தில் வெற்றி கிடைக்கவில்லையா அப்படின்னு கேட்டார். சேனாதிபதி, என் வாழ்க்கையில் எத்தனையோ பயங்கரமான ஆபத்துக்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நேற்றும் இன்றும் எனக்கு ஏற்பட்ட ஆபத்தை போல் இதுவரையில் ஏற்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நின்னவங்களை பார்த்தா. அந்த குறிப்பை உடனே உணர்ந்து சேனாதிபதி அவங்கள வெளியில போக சொன்னாரு. அவங்க போன உடனே சத்ருக்கணனை பார்த்து, சத்ருக்கனா, கோட்டையை தாக்க ஆரம்பித்தாகிவிட்டது. சிறிதும் தாமதிக்க நேரமில்லை. உன்னுடைய கதையை சுருக்கமாக சொல்லி முடி. போன காரியத்தில் வெற்றி அடைந்தாயா இல்லையா? அதை முதலில் சொல் அப்படின்னு சொன்னார். சேனாதிபதி, கோட்டைக்குள் போக ரகசிய சுரங்க வழி இருக்கிறது. அது இருக்கும் இடத்தையும் கண்டுபிடித்து விட்டேன். ஆனால் அதன் வழியாக கோட்டைக்குள் போவது சுலபமான காரியமில்லை. கோட்டை தாக்குதலோ ஆரம்பமாகிவிட்டது. இனி சுரங்க வழியில் போய்த்தான் என்ன பிரயோஜனம்? எல்லாவற்றிற்கும் தங்களிடம் யோசனை கேட்டுக்கொண்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் வந்த வரலாற்றை சொன்னான்.